3 நிமிடத்தில் ஒட்டும் அதிசய பசை. எலும்பு முறிவுக்கு இனிமேல் அறுவை சிகிச்சை தேவையில்லை. சீனிய விஞ்ஞானிகள் புதிய கண்டுபிடிப்பு. சீனாவில் வெறும் 3 நிமிடங்களில் உடைந்த எலும்புகளை ஒட்ட வைக்கும் மருத்துவ பசை கண்டுபிடிக்கப்பட்டு மருத்துவ உலகில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எலும்பு முறிவு சிகிச்சையில் உடைந்த எலும்புகளை மீண்டும் இணைக்கவும் எலும்பியல் கருவிகளை பொருத்தவும் குறிப்பிட்ட பசையை கண்டுபிடிப்பது என்பது மருத்துவ உலகின் நீண்டகால கனவாக இருந்து வந்தது. கடந்த 1940ஆம் ஆண்டு ஜெலட்டின் மற்றும் பிசின் கொண்டு உருவாக்கப்பட்ட பசைகள் உயிரியல் ரீதியாக உடலுடன் பொருந்தாத தன்மை காரணமாக நிராகரிக்கப்பட்டன. தற்போது சந்தையில் எலும்புகளை இணைக்கும் சிமெண்டுகள் மற்றும் இடைவெளிகளை நிரப்பும் கலவைகள் பயன்பாட்டில் இருந்தாலும் அவற்றுக்கு உண்மையான ஒட்டும் தன்மை கிடையாது. இந்த சூழலில் சீன விஞ்ஞானிகள் புதியதொரு பசையை கண்டுபிடித்து சாதனை படைத்துள்ளனர். சீனாவின் கிழக்கு ஜியாங் மாகாணத்தில் உள்ள சர் ரன் ரன்சா மருத்துவமனையில் எலும்பியல் நிபுணர் லின் சியாங்பெங் தலைமையிலான ஆய்வுக்குழுவினர் போன் 02 என்ற புதிய மருத்துவ பசையை உருவாக்கியுள்ளனர். கடலுக்கடியில் பாலங்களில் சிற்பிகள் உறுதியாக ஒட்டி கொண்டிருப்பதை கண்டதன் மூலம் இந்த பசையை உருவாக்கும் எண்ணம் தனக்கு தோன்றியதாக லின் சியான் பெங் கூறியுள்ளார். இந்த பசை ரத்தம் நிறைந்த சூழலிலும் 3 நிமிடங்களுக்குள் உறைந்த எலும்புகளை துல்லியமாக ஒட்ட வைக்கும் திறன் கொண்டது. எலும்பு குணமடையும் போது இந்த பசை உடலால் இயற்கையாகவே உறிஞ்சப்பட்டுவிடும். இதனால் சிகிச்சைக்கு பின் பொருத்தப்பட்ட உலோகத் தகடுகள் மற்றும் ஆணிகளை அகற்ற வேண்டும் ஒரு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. இதுவரை 150க்கும் மேற்பட்ட நோயாளிகளிடம் இந்த பசை வெற்றிகரமாக பரிசோதனை செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் உலோகத் தகடுகள் மாற்றாக இந்த பசை எதிர்காலத்தில் பயன்படுத்தப்பட்டு அதனால் ஏற்படும் தொற்று மற்றும் பிற அபாயங்கள் குறைக்க முடியும் என விஞ்ஞானிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.